Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில் பிறந்திருக்கீங்க நீங்கள் அப்படின்னா உங்களுக்கு இந்த சனி பகவானால் இந்த பயிற்சியில் என்னெல்லாம் நன்மை, என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது, குரு பகவானால் உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் நன்மைகள் ஏற்படும், அவரால் என்ன பிரச்சனைகள், இந்த ராகு கேது பயிற்சியால் நன்மை என்ன, தீமை என்ன, இதை தான் நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு பாருங்கள். உங்கள் நம்ம பொதுவாகவே நம்ம வாழ்க்கை எல்லாத்துலேயுமே ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செஞ்சால் அதே கிரகம் வேறொரு விஷயத்தில் நமக்கு தீமையை செய்யும். இது ஃபஸ்ட்டு. அடுத்து ஏதாவது ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் நமக்கு தீமையை செய்யும், செகண்ட். இதுதான் பிரதானம். அந்த அடிப்படையில் பார்க்குற போது முதல்ல சனி பகவானால் உங்களுக்கு என்னெல்லாம் நன்மை வரப்போகுது, அவரால் என்ன பிரச்சனைங்கிறத பார்ப்போம். முதல்ல இது வரைக்கும் உங்களுடைய எட்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிட்டார். எப்பயுமே தெரிஞ்சுங்க, ஒன்பது அப்படின்னாலே தெய்வம்னு அர்த்தம், தெய்வ அனுகூலம்னு அர்த்தம். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதை மீண்டு வருவதற்கான வாய்ப்பு தெய்வ அனுகூலத்தால் தான் சாத்தியம். அங்கே சனி பகவான் மாறிட்டார். அவர் அங்கேருந்து தன்னுடைய பார்வையின் பலனாக உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் உங்களுக்கு பூர்த்தியாகும். அது மட்டும் இல்லை, சனி பகவானால் உங்களுக்கு நல்ல நட்பு வட்டாரம் உருவாகும். ஆல்ரெடி எனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்கங்கிறவங்களுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம், மகிழ்ச்சி இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு அக்கா இருக்காங்க, மூத்த அண்ணன் இருக்காங்க, அவர்களாலும் நன்மை. இதெல்லாமே சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய நன்மை. அடுத்தபடியாக சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்குறார். மூன்றாம் இடம் உங்களுடைய முயற்சிகள். ஸோ நீங்கள் இந்த காலங்களில் வாழ்க்கையில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகளுடைய தன்மையை குறைப்பதற்கு யாரோ வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிங்களோ மாற்றங்கள் உண்டு. எதிர்பாராத உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீங்கள் பயன்படுத்துவதற்கான சூழ்நிலைகள், இது எல்லாத்தையும் சனி பகவான் உண்டு பண்ணுவார். யாரெல்லாம் நீங்கள் சிறு தொழில், சுய தொழில் பண்ணுறீங்க, குறிப்பாக அவர் புதன் வீட்டை பார்க்குறாரு. அப்படி பார்க்குற போது நீங்கள் ஏதாவது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக சனின்னா பிளாட்ஃபாரம் பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் தொழிலில் ஏற்றம், முன்னேற்றம் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிங்கன்னா அந்த முயற்சி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் சனி பகவானால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நன்மை. அடுத்து அவர் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்குறார்.
ஆறாம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர் பெரிய லெவலில் நல்லாயிருக்கும். யாரெல்லாம் நீங்கள் வந்து பெருசாக வேலை தேடிட்டு இருக்கீங்களோ வேலை கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் பார்க்குற வேலையை விட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா கூட ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. அது இல்லாமல் உங்களை பார்க்குற வேலையை விட்டு தூக்கிட்டாங்கிறவங்க மறுபடியும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கான வேலை கிடைக்கும். யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் ஏஜ் ஆயிடுச்சு, வயசாகிடுச்சு, இனிமேல் வேலையே கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய வயதுக்கு உங்களுடைய அனுபவத்துக்கு தந்த வேலை, வேலைக்கு ஏற்ற வருமானம், சம்பாத்தியம், இது அத்தனையும் சனி பகவான் கடகராசியை பொறுத்த வரைக்கும் செய்வார். அடுத்து வேலையில் யாரெல்லாம் promotion, increment, bonus, incentive, arrears என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கும். குறிப்பாக யாரெல்லாம் இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ உங்களுக்கு செய்வார். அது இல்லாமல் சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஏதாவது வழக்குகள் இருந்தால் வழக்குகளில் நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு அல்லது ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உருவாக்குவார். ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. இதெல்லாம் அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகள். இனி அவரால் உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது, அவரால் என்ன ப்ராப்ளம் வரும், தீமைகள் என்ன நடத்துவார். ஃபஸ்ட்டு அவர் வந்து உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்ப்பார். தேவையில்லாத மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலையை உருவாக்குவார். இந்த காலங்களில் டயத்துக்கான சாப்பாடு, நேரத்திற்கான தூக்கம் ரெண்டையுமே கெடுத்துருவார். ஏன்னா அவர் கன்னி ராசியை பார்க்குறாரு. அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் கடகராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இனம் தெரியாத ஒரு கவலை, ஒரு பீதி, ஒரு மனக்குழப்பத்தை உருவாக்குவார். உறவுகளால் தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் இதே நிலைமை தான். அது மட்டுமல்ல, அவர் இந்த காலங்களில் அடிக்கடி வேலை மாற்றத்தை உருவாக்குவார். இது அத்தனையுமே இருக்குது. அந்த வேலை எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இதெல்லாமே அவர் இன்னொரு பக்கம். அடுத்து அவர் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கும்போது யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் இது வரைக்கும் கடன் இருந்தோ கடனுடைய தன்மை அதிகப்படுத்துவார். கடன் மட்டுமல்ல, உங்களுக்கு கிரானிக்காக நோய் இருக்குது, பெரிய லெவலில் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றேன், ஸோ மெடிசன் எவ்வளோ சாப்பிட்டாலும் எனக்கு ரெக்கவரி ஆகலைங்கிறவங்களுக்கு நோயுடைய தன்மை கண்டிப்பாக குறையாது, கூடுவதற்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது. ஆக வேலையை கொடுக்கக்கூடிய சனி பகவான் நோயையும் கடனையும் அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பார். இதுதான் அவரால் ஏற்படக்கூடிய இன்னொரு கெடுபலன்கள். ஸோ இந்த காலகட்டங்களில் எவ்வளோ மெடிசன் சாப்பிட்டாலும் ரெக்கவரி ஆகிற மாதிரி ஒரு தோற்றம், ரெக்கவரி ஆகிறதுல நிறைய பிரச்சனைகள், இது அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனை. அடுத்து ஒன்பதாம் இடத்துல அவர் இருக்கிறது, நான் முதல்ல சொன்னேன் ப்ரொஃபஷன் சேஞ்சுன்னு. அவசரப்பட்டு அந்த சேஞ்சு பண்ணுறது கூடாது. இல்லைன்னா உங்களுக்கு சுமாரான பலன். கவர்மெண்ட்டால் உங்களுக்கு என்னெல்லாம் காரியம் ஆகணுமோ அதெல்லாம் லேட்டாகும். பெரிய மனிதருடைய நட்பு உங்களுக்கு இருந்தால் அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. இதெல்லாம் அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனை.
இனி குருவால் உங்களுக்கு என்ன நன்மைங்கிறத பார்ப்போம். அப்போ அவரால் என்ன பிரச்சனைங்கிறத பார்ப்போம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார், கடகராசிக்கு. ஸோ பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்கக்கூடிய இந்த காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் வந்து வெளியூரில் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமோ பண்ணுங்கள். ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள், நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா குரு பன்னெண்டில் இருக்கக்கூடிய இந்த காலங்களில் நான் பிஆருக்கு க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், கிடைக்குமா எப்போ வரும் தெரியலைங்கிறவங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு. இது அத்தனையும் குருவால் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள். அடுத்து குரு உங்களுடைய நான்காம் இடத்தை பார்ப்பார். அப்படி இருந்தாலே உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பெரிய லெவலில் சொந்தமாக இடங்கட வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, கட்டின வீடு வாங்குறதுக்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு அத்தனைக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு ஓரளவுக்கு லாபத்தை கொடுக்கும். விவசாயம் இருந்தால் விவசாயத்தால் நன்மை. இது அத்தனையும் குருவால் உங்களுக்கு உண்டு. அடுத்து கடகராசியில் பிறந்தவங்களுக்கு குரு உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்ப்பார். வேலை வாய்ப்புகள் மறுபடியும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏதாவது காம்பரேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆவீங்க. யார்கிட்டெல்லாம் பணம் கடன் கேட்குறீங்களோ கேட்ட இடத்துலலாம் உங்களுக்கு பணம் கடன் கிடைக்கும். உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு, இதெல்லாம் அவரால் ஏற்படக்கூடிய நன்மை. அடுத்து அவர் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. எட்டு பிரச்சனை தான். ஸோ குரு இவ்வளோ நன்மையை செஞ்சால் கூட இனி அவரால் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல பன்னிரெண்டாம் இடத்துல அவர் இருக்கிறது தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்களை உருவாக்குவார். குறிப்பாக குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளை உங்களை விட்டு பிரிப்பார், அல்லது குழந்தைகளுக்காக செலவு பண்ணுவீங்க, அல்லது குழந்தைகளை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் நிறையா இருக்குது. அடுத்து வாழ்க்கையில் உங்களுக்கான மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது ரொம்ப கம்மியாயிரும். ஒரு சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் உங்களுக்கு பூர்த்தி ஆகிறதுல நிறைய தடைகள். முதல்ல பாருங்கள், சனி பூர்த்தி பண்ணுவார்னு சொல்கிறோம், இப்போ பூர்த்தி பண்ணுறதுல தடைன்னு சொல்கிறோம். அது மட்டுமல்ல, குரு உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் ஸோ உங்களுடைய தனிப்பட்ட பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் பெருசாக டிஸ்கஸ் பண்ணாதீங்க, இல்லைன்னா பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவீங்க. அடுத்து குரு உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்குறார், நோயுடைய தன்மையை அதிகப்படுத்துவார். யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் டயபெட்டிக் இருக்குது, ஒபிசிட்டி, தைராய்டு இருக்குது, குறிப்பாக முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்கள்லாம் அத்தனையும் பிரச்சனையாக இருக்கும். அது நோயுடைய தன்மை அதிகப்படுத்துவார். நீங்கள் ஏதாவது கடன் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா கடனையும் அதிகப்படுத்துவார். இதெல்லாம் அவரால் இருக்குது. அடுத்து உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. எட்டாம் இடத்தை பார்த்தாலே கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருக்குது. யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். அதிலே நீங்கள் பெரிய லெவலில் காம்பன்சேஷன் கொடுத்து தான் டிவோர்ஸ் வாங்குற மாதிரி இருக்கும். உங்களுடைய செகண்ட் மேரேஜ் நடக்கிறதுல நிறைய தடைகள் இருக்குது.
அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம் பாதிப்படைவதற்கான வாய்ப்புகள், உங்களுக்கும் கவர்மெண்டால் பிரச்சனைகள் அல்லது தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள், இதெல்லாம் குரு பகவானுடைய பார்வை எட்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால. எட்டு நாளே ஒரு கடனை வாங்குறதுக்கு இன்னொரு கடன் வாங்கி அடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருந்துக்கிட்டே இருக்குது. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத சூழ்நிலைகள் இருக்கும். அடுத்து ராகு கேது, கேது ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். அவரால் நன்மை, எதிர்பாராத பண வரவு, பொருள் வரவு இருக்குது. அது இல்லாமல் கேது பகவான் வந்து யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து இது வரைக்கும் இல்லையோ அல்லது கிடைக்காம இருந்துச்சோ அது கிடைப்பதற்கான வாய்ப்பு இதெல்லாம் உண்டு. இனி கேது ராகு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். ராகு எட்டில் இருக்கிறது இன்னுமே பிரச்சனை தான் உங்களுக்கு. ஏற்கனவே குருவுடைய பார்வை வேறு. அரசாங்க விஷயங்கள் அத்தனையிலும் கவனமாக இருங்க. யாரெல்லாம் டாக்ஸ் பேயபிள் பண்ணணுமோ பண்ணுங்க. யாருக்கெல்லாம் திடீர்னு நம்ம வாழ்க்கையில கூட எதிர்பாராத துன்பங்கள் அத்தனைக்கும் ராகு கேது தான். அந்த ராகு உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறது. உடல் ரீதியான பாதிப்பு, உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், அதன் காரணமாக சர்ஜரி பண்ண வேண்டிய சூழ்நிலைகள், இது அத்தனையும் இருக்குது. மேரிட்டல் லைஃப்பில், பிஸ்னஸ் லைஃப்பில், பிஸ்னஸ் பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் ரெண்டுலையுமே கவனம், ரெண்டு பேரோடுமே கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள். அது இல்லாமல் கேது ரெண்டாம் இடத்துல இருந்து தேவையற்ற பேச்சுக்கள், அதனால் நமக்கு பிரச்சனைகள், இதெல்லாம் ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். இப்போ பாருங்கள், என்னெல்லாம் நன்மை என்னெல்லாம் தீமை. ஆக ஒரு கிரகம் நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் தீமையை செய்து ஏன் ராசி பலன் நடக்கலைங்கிறதுக்கு இப்போ உங்களுக்கு காரணம் புரியும். ஏதோ சனி பெயர்ச்சி பலனை பார்த்தோம், குரு பெயர்ச்சி பலனை பார்த்தோம் அப்படிங்கிற பலன் மட்டும்தான் இருக்கும். ஆக இப்படி இத்தனை மாறுபட்ட கருத்துக்கள் நம்ம சொல்லியிருக்கோம். இதில் நாங்கள் எதை எடுத்துக்கிறது, எங்கள் வாழ்க்கையில் எது நடக்கும், அடுத்து நீங்கள் நினைக்கிறது இதுதான் கடைசியாக. அப்போ இதுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது உங்கள் எல்லோருக்கும் ஒரு தனிப்பட்ட பிறந்த ஜாதகம் இருக்கும். இந்த பிறந்த ஜாதகத்தில் உங்களுக்குன்னு ஒரு தசாபுக்தி நடக்கும். அந்த தசாபுக்தி உங்களுக்கு சாதகமாக இருந்தால் இப்போ இங்கே சொன்ன நல்ல பலன்கள் அதிக அளவில் நடக்கும். அந்த தசாபுக்திகள் உங்களுக்கு பாதகமாக இருந்தால் இங்கே சொன்ன கெடுபலங்கள் தான் பிரதானமாக நடக்கும். இதுதான் உங்களுக்கு நடக்கக்கூடிய பொது பலன். ஆக இதிலிருந்து மீள்வதற்கு நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் மதத்தின் மேல் பற்று, உங்கள் தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வம், குலதெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க. இதிலிருந்து நீங்கள் மீள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். நன்றி, வணக்கம்.